நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீங்க மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நான். ஏன் மாமா எனக்கு மறுபடியும் மறுபடியும் நல்லது பண்றீங்க? இந்த நன்றி கடனுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு பண்ண போறேன்? மாமா
டேய், ஏன்டா பழுவுற? உனக்கு ஒன்றா நான் தானே வரணும் மீனாட்சி, அதுக்காக தானே மாமா இருக்கேன். இது என்னடா வெறும் பிஸ்கோத்து காயம். மாமா உனக்காக உயிரே கொடுப்பேன். அதுக்கான ஒரு சின்ன லைவ் டெமோ தான் இது.
ரொம்ப வலிக்குதா?
ஐயோ, உங்கள் வீட்டு வழியா எங்கள் வீட்டு வழியா? உசுறு போகிற வழின்னா என்னன்னு இன்றைக்கி தான் தெரியுது மீனாட்சி. இந்த டாக்டர் வேற ஏதோ தீபாவளிக்கு சட்டையில் பட்டன் தைக்கிற மாதிரி கையை அந்த தை தைக்கிறாரு. கத்து கத்துன்னு கத்துற மனுஷன் நிமிந்து என்னை பார்க்க கூட இல்லை. ஆனால் ஒன்றுடா, கையில் வெட்டுப்பட்டுருச்சேன்னு நினைக்கும் போது வலி கொலையாக கொல்லுது. ஆனால் என் கையில் வெட்டுப்படலன்னா அந்த வெட்டு உன் கழுத்தில் பட்டிருக்குமே நினைக்கும் போது வர்ற வலி கூட தானே நின்றுது மீனாட்சி. உனக்கு ஒன்றும் ஆகலைன்னு மனசு ரொம்ப சந்தோஷப்படுது.
இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு மாமா நான் பண்ண போறேன்?
லேசா அந்த கழுத்துக்கிட்ட சொரிஞ்சு விட. இல்லடா ரொம்ப அரிக்குது, என்னால் சொரிய முடியல. நீ சொரிஞ்சு விட்டீன்னா அதான் நீ செய்யக்கூடிய பெரிய கைமாறா இருக்கும். ப்ளீஸ்ரா.
ஐயோ அரிக்குது மீனாட்சி. ஆ ஆ அங்கே தாண்டா அங்கே தாண்டா. ஆ லேசாக கொஞ்சம் கீழே வா. அப்படியே லெஃப்ட்டு போ லெஃப்ட்டு போ. ஆ அப்படியே கொஞ்சம் கீழே. Right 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 right. Ah left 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 left. ஆ அப்படியே அந்த ரவுண்டான ஒரு சுற்று சுற்று. ஆ ஆ பார்த்து மீனாட்சி, கூசுது. கழுத்து ரொம்ப சென்சிட்டிவான பகுதி இல்லை. அம்மா தேங்க்ஸ்ரா. பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயாச்சா?
இன்னும் இல்ல மாமா, எல்லாரும் கோயில தான் இருக்காங்க.
ஐயோ அப்போ வாடா, ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போம்.
மாமா டாக்டர்.
என்ன டாக்டரு? அட நீ வேற, இதுக்கு மேலே இருந்தால் ரூம் வாடகைன்னு ஒன்று போட்டுருவாங்க. ஓடியா ஓடியா போயிடலாம் போயிடலாம்.
இல்ல கை.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கொஞ்சம் எடு, அந்த சட்டையை எடுறா கொடு.
இருங்க
ஆ
இருங்க, விடுங்க. ஓகேவா?
ஆ ம் ஆ thanks மீனாட்சி, போகலாம்.
ம்
ஏ மைக் செட்டுக்காரா பாட்ட போடியா.
மணமகளே மருமகளே வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா, குணமிருக்கும் குலமகளே வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா.
ஏத்தா மீனாட்சி, மைனா ரெண்டு பேரும் வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுங்க.
சரியா
ஏத்தா இந்தா ஆரத்தி எடுத்துட்டு வா.
ம்
என்னென்ன வேடிக்கை பாக்குற? காசை போடு.
ம் இந்தாங்க ஐம்பது ரூபா.
ஆ ம்
ஐய, யாருக்கு வேணும் இந்த ஐம்பது ரூபா?
ம்
ஆளாளுக்கு ஆயிரம் ரூபா கொடுங்கண்ணே.
ம்
எது ஆயிரம் ரூபாவா?
ஆ, பொண்ணு மாப்பிள்ள ஆரத்தினா சும்மாவா?
ம் போடு போடு. ம் ம் அட
அட போ.
கொடுங்கண்ணே.
கொடுங்க.
அது சரி, இப்பயே மேடத்தை கேட்டுதான்
ஆ
இந்தாங்க ஆளுக்கு ஐநூறுரூவா எடுத்துக்கோங்க.
காசா? சூப்பரு.
சரியான கொஞ்சம்.
சரி ஓகே, ஆயிரம் ரூபா மொத்தமா நானே எடுத்துக்கிறேன்.
அண்ணி, வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போங்க.
அங்கே நில்லுங்க,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அண்ணி, வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போங்க.
அங்கே நில்லுங்க.
ரைட்டு. வேதாளம் அகைன் கிளைம்பிங் த முருங்கை மரம்.
என்னப்பா தமிழ், என்ன ஆச்சு? எதுக்கு பொண்ணு மாப்பிள்ளை தடுத்து நிப்பாட்டுற?
என் பேச்ச மீறி போய் கல்யாணம் பண்ணவனுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. மரியாதையா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இங்க இருந்து கிளம்ப சொல்லுங்க.
டேய் தமிழே,
அம்மா, நீ இதுல தலையிடாத, நான் அம்பிட்டு தான் சொல்லுவேன்.
ஏண்டா ஏன் தலையிடக்கூடாது? இந்த குடும்பத்துக்கு மூத்தவன் நானு, என்ன போய் தலையிடக்கூடாதுன்னு சொல்ற? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், நீ என்னமோ ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டி விட்ட மாதிரி எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு இருக்க. இங்க பாருடா, இந்த வீட்டை கஷ்டப்பட்டு கட்டினது என் புருஷன். என் புருஷன் கட்டின வீட்டுல இருந்து என் சொந்த பேரனை வெளியே போன்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடா உரிமை இருக்கு? பெருசா பேச வந்துட்ட போச கட்ட பயல. என் பேரனும் பேரன் பொண்டாட்டி இந்த வீட்டுலதான் இருக்க போறாங்க. உனக்கு இஷ்டம் இருந்தா நீயும் உன் பொண்டாட்டி ஒரு மூலையில இருந்துட்டு போங்க. இல்ல இங்க இருக்கிறது கஷ்டமா இருக்குன்னா பெட்டி படுக்கை எல்லாத்தையும் தூக்கிட்டு வெளியில போங்க.
உங்க அப்பா கோவப்பட்டு வீட்டை விட்டு போயிருவாரா?
போக மாட்டார் மைனா.
எப்படி சொல்ற?
அவரை பொறுத்த வரைக்கும் இந்த வீடு தான் அவருக்கு ராசியான வீடு. அதனால இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டார்.
ஓ,
அப்போ உங்க அப்பா எல்லாமே தெரிஞ்சு விவரமா தான் பேசுது.
ம்
ம்.
சரிம்மா, எதுக்கு வீணா பிரச்சனை பண்ணிக்கிட்டு? பொண்ணு மாப்பிள்ளைய நான் எங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போறேன், அவங்க எங்க கூட இருக்கட்டும்.
இதுக்கு ஒரு காலம் நான் சம்மதிக்க மாட்டேங்க.
ஏம்மா என்னாச்சு?
எங்க பரம்பரையில இருந்து வந்த ஒருத்த வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறத நான் ஒரு காலம் சம்மதிக்க மாட்டேங்க.
என்னங்க, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க.
நீ சும்மா இரு Soundharya. என் பேச்ச மீறி கல்யாணம் பண்ணதும் இல்லாம தைரியமா பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு இங்கே வருவான். நான் அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? அவனுக்கு அவன் பொண்டாட்டிக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. முதல்ல வெளியே போய் சொல்லு Soundharya.
சரி, அப்ப இப்படி பண்ணிட வேண்டியதுதான்.
எப்படி வேட்டையா?
பஞ்சாயத்தை கூட்டி சொத்தை பிரிச்சு கொடுக்க சொல்லுங்க. அப்புறம் என் மச்சான் ஒரு பொண்டாட்டியை கூட்டி எங்கேயோ வாழ்ந்துட்டு போட்டோம். ஐயா என்னங்க ஐயா நான் சொல்றது?
ஆமா வேட்டையா, வேற வழி இல்லை, அப்படியே பண்ணிடுவோம்.
ஆ ஐயா வேணும்னா பஞ்சாயத்தை இங்கேயே எப்பயோ கூட்டிடலாங்களா?
என்னையா தமிழ், பஞ்சாயத்தை இங்கேயே கூட்டிடலாமா இல்ல சொத்தை பிரிச்சு கொடுக்க உனக்கு சம்மதமா?
ஒருவேளை உங்க அப்பா ஓகே சொல்லிடுவாரா?
மாட்டவே மாட்டாரு.
எப்படி பிள்ளை சொல்ற?
எங்க அப்பாவுக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை சொத்தை பிரிக்கிறது.
ஓ,
வீட்டுக்குள்ள போக அனுமதி கொடுத்தா வெறும் மேல் போசனோட போயிடும். இல்ல சொத்தை பிரிக்கணும்னா ஆஸ்தியில பாதிக்கு மேல அம்போன்னு போயிடும். மாமாக்கு எப்படி வசதி?
ம், இது ஒண்ணும் சரிப்பட்டு வராது வேட்டையா.
ம்
அண்ணே, நீங்க பஞ்சாயத்து கூட்டுங்க அண்ணே.
சரிங்க தங்கச்சி. மலைசாமி, நம்ம ஆளுகளை கூப்பிட்டு பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
தேவையில்லை.
அப்புறம் என்ன பார்த்துக்கிட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்க.
மாப்பிள்ளை.
மாமா, நல்லபடியா பாத்துக்கணும் அதானே?
என் பொண்ணை
நான் பாத்துக்கிறேன் மாமா.
அட அழாத அன்பரசு, எல்லாம் நல்லபடியா இருப்பாங்கய்யா. மீனாட்சி, மைனா, பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டு போய் பால் பழம் கொடுங்கம்மா. அடுத்து ஆக வேண்டிய காரியங்களை பாருதாயி.
வாங்க வாங்க, உள்ள வாயா. வா
வா.
அன்பரசு, நம்ம கிளம்புவோம், போலாம். வாங்கம்மா. ஏய் கிளம்புங்கப்பா, கிளம்புங்க.
இதே ஊர்ல உங்க கண்ணு முன்னாடி வைத்திக்கு சீரும் சிறப்புமா கல்யாணம் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் இதே வீட்டுல வாழ வைக்கல, நான் உங்க தங்கச்சி மக Vettaiyan இல்ல. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. எங்களுக்கும் காலம் வரும்.
நீ எங்க போற?
ஐயா நான் மேல் வீட்டுக்காரங்கோ, என் மச்சான் வீட்டுக்கு போறேன். வரட்டுங்களா? ஏய், யார் அது காரை திருடுறது?
எல்லாமே சேர்ந்து என் தாலியா இருக்குது.
ஆம், என்னங்க?
என்ன?
ஆம், நாம வேணா இன்னைக்கு தூங்குறதுக்கு பண்ண வீட்டுக்கு போயிடலாமா?
எதுக்கு?
இல்ல, இங்க இருந்தா நீங்க வைத்தி Vettaiyan எல்லாரையும் நினைச்சு டென்ஷன் ஆவீங்க. அதான் அங்க போனா கொஞ்சம் மனமாற்றமா இருக்குமேன்னு.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நாம இங்கே இருக்கலாம்.
இல்லைங்க, நான் எதுக்கு சொல்றேன்னா
இங்கே இருக்கலான்றல்ல.
ஆ, கட்டையில போக, பாடையில போக, பேதியில போக.
ஏய், யாரடா இப்படி திட்டிட்டு வர?
ஆ, வேற யாரு, காலையில என்ன வெட்ட வந்தாங்கல்ல, அவங்களையும் அவங்க கூட்டாளிகளையும் தான் திட்டுறேன். பா, என்ன வழி வலிக்குது. அவங்கெல்லாம் விளக்கவே மாட்டாங்க, அத்தை. உருப்படவே மாட்டாங்க. மண்ணோட மண்ணாயி மக்கி நாசமா போயிருவாங்க.
ஏய், இவங்க கூட என்ன பேச்சு வேண்டி இருக்கு? நீ உள்ள போ.
உள்ள போய் நாலு செவுத்துக்கிட்டு தான் பேசணும்.
அத்தை, நாம அப்புறமா பேசுவோம்.
ம் சு ஆ சொல்கிறேன் மீனாட்சி செல்லம்.
செல்லம்மா?
மீனாட்சி உங்கள் அப்பா இங்கே இருக்காரு, அதான் இப்படி பேசுகிறேன், கண்டுக்காத.
ஓ ஓ சரி சரி.
ஆ சொல்கிறா புஜிமா. என்ன வீட்டுக்குள்ளே இருந்துட்டே ஃபோன் பண்ணியிருக்க?
ஆ, இல்ல உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்கிறா. மாமாட்ட சொல்கிறதுக்கு எதுக்கு தயங்குற?
இல்ல அண்ணனுக்கு ராத்திரி சடங்கு இருக்குல்ல.
சடங்கா அப்படின்னா?
மாமா சடங்கு.
ஓ சடங்கா?
ம் ஆமா.
ஆமா இருக்கு, அதுக்கு என்ன இப்ப?
இல்ல அதுக்கு ரூம் அலங்காரம் பண்ணணும்.
சரி
பூவு ஸ்வீட்ஸு இது எல்லாமே வாங்கணும்.
வாங்கிடலாம்டா. வேற?
அலங்காரம் பண்ண மைனாவை ஒத்தாசைக்கு இருக்க சொல்லியிருந்தேன். ஆனா அவ அம்மா உடம்பு சரியில்லைன்னு கிளம்பி போயிட்டா.
ஐயோ சரி, இப்போ மாமா என்ன பண்ணணும் அதை மட்டும் சொல்லு.
ஒன்றும் இல்லை, ரூமை டெக்கரேட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணணும், அவ்வளோதான்.
என்னடா நீ ஹெல்ப்பு அது இதுன்னெலாம் பேசிக்கிட்டு. I will take care.
மாமா என்னென்ன வாங்கணும்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன மீனாட்சி நீ எத்தனை சினிமாவில் பார்த்துருக்கோம், அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும், don't worry.
சரி thanks, வைக்கிறேன்.
ஆ ஓகேடா. ஆ ஆ அட என்னடா நீ இப்போ போய் கேட்டுட்டு இருக்க? இதுக்கெல்லாம் ஒரு நேரங்காலம் இல்லையா? கொஞ்சம் வெயிட்டிஸ் பண்ணுறா, நம்ம வீட்டுக்கு போனதும் அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஒன்றே ஒன்று வேணுமா? ஆ சரி, ஒன்றே ஒன்று தான், அதுக்கு மேலே அடம் பிடிக்கக்கூடாது. ஆ வந்துருச்சாடா? ஆ சரிடா. பக்கத்தில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நாம் அப்புறமா பேசுவோமா?
விவஸ்த கட்ட ஜென்மம்.
சப்பா, இந்த கல்யாணத்தை பண்ணிட்டு ஒரே love டார்ச்சர்ரா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ரெடியா? கூப்பிட்டியா?
ஆ வாணே வாணே வாணே. அண்ணே, கடைக்கு போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரணுண்ணே.
என்ன வாங்கணும்னு சொல்லு, டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் நோட் பண்ணிக்க. நோட் பண்ணுறியா?
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
ஆ நோட் பண்ணு. ஒரு பத்து பதினஞ்சு முழம் பூ,
ஆ பத்து முழம் பூவு. ஆ
மல்லி, கனகாம்பரம், ரோஜா எல்லாம் வாங்கிக்க.
ஆ
அப்புறம் ஆப்பிள், கிரேப்ஸு, ஆரஞ்சு, அப்புறம் முக்கியமாக ஆ இந்த செரி பழம்,
ஆப்பிள், செர்ரி பழம்.
ஆ இப்படி பழ வகைகள் கொஞ்சம்.
ஆ
அப்புறம் ஒரு அரை கிலோ மில்க் ஸ்வீட், ஒரு அரை கிலோ லட்டு, அப்புறம் ஒரு அரை கிலோ குலோப் ஜாமுன் கிடைச்சா வாங்கிக்க அப்படியே.
ஆ ஆ
ஆ அண்ணே, முக்கியமாக அல்வா அரை கிலோ.
என்ன அல் அல்வாவா? ஆ ஆ ஆ ஆமா. ஆ
முக்கியமாக ஒரு ரூம் ஸ்ப்ரே, அதுவும் ரோஸ் ஃப்ளேவரில்
ஆ
அடித்தா சும்மா கம கமன்னு இருக்கணும்.
ஏன் வேட்டையா, எதுக்கு இதெல்லாம்?
நீ சின்ன பையன், உன்கிட்ட அதெல்லாம் சொல்ல முடியாது. வாங்கிட்டு மட்டும் வா,
சின்ன பயலா?
சொல்கிறத மட்டும் வாங்கிட்டு வா.
யோ சொல்லியா?
யோ போயா.
யோவா?
ஆமாம் பின்ன போயான்றேன்.
என்ன இவன் யோங்களாம் சொல்றேன்?
சும்மாவே நான் நின்னா குத்தம் நடந்தா குத்தம்னு உலகம் சொல்லுது.
ம் எதுக்கு இவன் இந்த மாதிரி?
யோ போயான்ற, சும்மா நீ போயா. அப்புறம் இந்த மைக் செட்டில் யாருண்ணே?
ஆ தம்பி சொல்லுங்க, இங்கதான் இருக்கேன்.
ஆ நான் கொடுத்தேனே ஒரு ஸ்பெஷல் சிடி, அதை அப்படியே தட்டி விடுங்க.
சரிங்க தம்பி.
ஏய் Soundharya, Soundharya,
என்னங்க ஆச்சு? விட்ரா.
ஏய் வா, நம்ம பண்ண வீட்டுக்கா போலாம்.
என்னங்க? ஏங்க முதல்ல வேணான்னு சொன்னீங்க, இப்ப என்னங்க ஆச்சு?
வான்றல,
சரி இருங்க, சாப்பாட்டுல தண்ணி ஊத்திட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், வந்து தொலை வா.
என்ன ஆச்சுங்க உங்களுக்கு?